கண்ணகிக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருக்காவது தெரியுமா சிலப்பதிகாரத்தில் வருகின்ற கண்ணகிக்கு என்ன வயசு இருக்கும் என்று? இருபத்தி ஒன்று என்று கதை நடக்கும்போது இருபது இருபத்தி ஒன்று இருக்கலாம். ஏனால் அவளுக்கு திருமண வயது பனிரெண்டு என்று இளங்கோவடிகள் சொல்கிறார். சில காலம் கோவலனோடு அவள் சந்தோஷமாக மகிழ்ந்திருக்கிறாள். பிறகு மாதவி அவர்களுடைய வாழ்க்கைக்குள் வருகிறார். மாதவிக்கும் கோவலனுக்கும் மணிமேகலை என்ற ஒரு பெண் பிறந்து அதற்கு இரண்டு வயது ஆகிற வரை அந்த வாழ்க்கையும் சிறப்பாக செல்கின்றது. பிறகு கானல் வரியில் நடந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்ச கதை தான். வாழ்ந்து கெட்ட பிறகு தொலைத்த செல்வத்தை தேடுவதற்காக கண்ணகியை நள்ளிரவில் அழைத்து கொண்டு கோவலன் மதுரையை நோக்கி புறப்படுகிறான். வாழ்க்கையை தொலைத்து செல்வத்தை தொலைத்து பிழைப்புக்காக வேறொரு ஊருக்கு செல்ல நேர்கிறவர்களுடைய மன துயரம்.